இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு கூரான ஆயுதம் கொண்டு குத்தி கிழித்தாலும் வராத ரணம் சில உதாசீனங்களால் வந்துவிடுகிறது. தூக்கி வைத்து கொஞ்சி கொண்டே பழக்கப்படுத்திய மழலைக்கு இறக்கி வைத்தவுடன் வரும் வெறுமைதான் உதாசீனம். அதற்கு வாய்மொழி தெரியாது. இரு கை நீட்டி இன்னும் கொஞ்சம் தூக்கி வைத்து கொண்டிருந்தால்தான் என்ன என்று வாய் பிதுக்கி உள்ளம் வலித்து அழத்தான் தெரியும். ஏன் இறக்கிவிட்டார்கள் என ஆராய்ச்சி செய்யாது. அதற்கு தேவை அழுகை நிற்கும் முன், கோபம் அடங்கும் முன் திரும்ப தூக்கி வைத்து என் ராசா இல்ல, என் அம்மா இல்ல, இனி இறக்கி விட மாட்டேன் என்று மழலையாய் கேட்கும் பாவ மன்னிப்பு தான் அதற்கு தேவை. அவ்வளவுதான் அதற்கு. அழுதால் அழுகும், கோவப்பட்டால் அழுகும், திட்டினால் அழுகும், முறைத்தால் அழுகும், இறக்கி வைத்தால் அழும், தன்னை தவிர்த்து வேறொன்றை தூக்கினால் கதறி அழும், சிரித்தால் மட்டுமே சிரிக்கும். அதற்கு தேவை, அந்த மழலைக்கு தேவை உடனடி நிவாரணம் சிரிப்பு மட்டுமே. பழக்கப்பட்ட கைகளின் ஸ்பரிசத்திலிருந்து கொஞ்சம் அணைப்பு குறைத்தாலும் அது எடுத்துக்கொண்ட பெயர் உதாசீனம்தான். தள்ளி வைக்க விரும்பவில்லையே, அருகில் தானே வைத்திருக்கிறேன் என்றாலும் அதற்கு அது தேவையில்லை. தூக்கி வைத்து கொண்டு உரசிக்கொண்டு அதன் அன்பினை கதகதப்பிலேயே உன் நெஞ்சாங்கூட்டில் வைத்திரு. அதன் வேண்டுதல்கள் எல்லாம் அவ்வளவே. இந்த குழந்தை மனம் படைத்த உறவுகள் இங்கு ஏராளம். அவர்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் பணம், பொருள், நகை. அதன் மேல் போதை இல்லை. உன் அன்பில் அவர்களுக்கென்ற ஒரு தருணம், அவர்களுக்கென்ற தனித்துவம். நாட்களில் உன் நேரத்தில் அவர்களை அதிகம் கொண்டாட வேண்டும் என்ற அந்த எண்ணம் தான். இது எல்லோராலையும் முடியும். நாம் நேசித்த இதயங்களுக்கு நாம் தான் முக்கியத்துவம் தர வேண்டும். ஆனால் பலர் பரபரப்பு, வாழ்க்கை, தேவை இதை காரணம் காட்டி அந்த பிடித்த இதயங்களை தன் மனதிலிருந்து இறக்கி வைத்து விடுகிறார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம் கைகளில் இல்லாத விஷயத்தை நினைத்து வருத்தப்படுவதை விட நாம் நம் கையில் இருப்பதை பாதுகாத்து அதை கொண்டாடினால் மனம் எப்போதும் நிம்மதியடையும், மகிழ்ச்சியடையும். நம்மை நம்பியவர்களுக்கு நாம் கடவுளாக அதிசயமாக தெரிவோம் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.